May பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு கூறல்.
தமிழதிகாரம்.
முள்ளிவாய்க்கால் நினைவு கூறல் என்பது ஈழத் தமிழர்களை பொறுத்தவரை இனப்படுகொலையை நினைவு கூறலாகும். ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு அது வேறொரு நினைவு கூறலாகும். இங்கே ஏழு கோடி தமிழர்கள் இருந்தும் அங்கே முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலைகள் நடந்து கொண்டிருந்த நாட்களில் நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. திராவிட அரசு ஏதாவது செய்து அங்கே இறந்து கொண்டிருந்த நம் உறவுகளை காப்பாற்றும் என நம்பினோம். ஆனால் அது எதுவுமே செய்யாமல் தன் நாற்காலியை மட்டும் காப்பாற்றிக் கொண்டது. அப்பொழுதுதான் உணர்ந்தோம், திராவிட அரசியல் என்பது தமிழர்களுக்கான அரசியல் இல்லை என்பதையும், நமக்கென ஒரு தமிழ் தேசிய அரசியல் வேண்டும் என்பதையும். அதை நினைவு கூறும் நாள்தான் மே பதினெட்டு. வலி மிகுந்த மே மாதத்தில் ஈழத்தமிழர்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஏதோ நம் ஊர் அம்மன் கோவிலில் ஊற்றும் கஞ்சி போன்றது என பல தமிழர்கள் இங்கே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருந்த மே மாதத்தில் முள்ளிவாய்க்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள தமிழ் மக்கள் பல நாட்களாக உணவின்றி வாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஈழத்தமிழர்களின் பசியை ஓரளவு போக்கியது உப்பில்லாத கஞ்சி மட்டும்தான். அந்த துயர் மிகுந்த நாட்களில் இங்கே உணவிருந்தும் அதை உண்ண மனமில்லாமல் ஈழத்திலிருந்து நல்ல செய்தி வராதா என ஏங்கியபடி ஓரிடத்தில் கூடி கிடந்த உணர்வாளர்களின் கூட்டத்தில் நானும் இருந்திருக்கிறேன். அங்கே இலங்கை இராணுவம் செய்த இனப்படுகொலைக்கு கொஞ்சமும் குறைந்ததில்லை இங்கே திராவிடம் செய்த நம்பிக்கை படுகொலை. தமிழர்களே, மே பதினெட்டில் உப்பில்லாத கஞ்சி குடிப்பது ஏதோ நேர்த்திக் கடனுக்காக இல்லை, தமிழினத்தின் தீர்க்கப்படாத கடனுக்காக. முள்ளிவாய்க்கால் நினைவு கூறல் என்பது பட்ட துயரத்தை நினைவு கூறல் அல்ல. தமிழினம் இனியும் அப்படி ஒரு துயரத்தை பட்டுவிடக்கூடாது என்பதற்கான முன்னெடுப்பை நினைவு கூர்வதாகும். அந்த முன்னெடுப்பு என்பது தமிழினத்தின் ஒற்றுமையும் அதிகாரமும் தான்.
தமிழதிகாரம்.